சார், என்ன சார்?
மன்னார் முருங்கனில் போலீசார் வீட்டுக்குள் சென்று அடாவடியில் ஈடுபடுவது போல ஒரு காணொளி வெளியாகியுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் இது தொடர்பாக முருங்கன் போலீஸ் தரப்பில் விசாரித்த போது 3 தினங்களுக்கு முன் மோட்டார் சைக்கிளில் சிலர் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிப்பது போல் மோட்டார் சைக்கிளை செலுத்தி அட்டகாசம் செய்கின்றனர் என மக்களிடம் இருந்து ஒரு அலைபேசி அழைப்பு வந்தது. அதற்கிணங்க போலீஸ் உத்தியோகத்தர்கள் சம்பவ இடத்திற்கு சென்றிருந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் அப்பகுதியால் வந்த மோட்டார் சைக்கிளை வழிமறித்த போது அந்த மோட்டார் சைக்கிள் நிற்காமல் சென்றிருந்தது. அப்போது போலீசார் சந்தேகமடைந்து அந்த மோட்டார் சைக்கிளை துரத்தி சென்ற போது மோட்டார் சைக்கிள் அவரது வீட்டுக்குள் சென்றது. அந்த சந்தர்ப்பத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்றவரை கைது செய்ய முற்பட்ட போது மோட்டார் சைக்கிளையும் கைப்பற்ற முயன்றனர். அந்த சந்தர்ப்பத்திலே குறித்த காணொளி பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை காணொளி எடுத்த தரப்பின் கருத்துக்களை அறிய முற்பட்ட வேளை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், என்ன சார்?
மன்னார் முருங்கனில் போலீசார் வீட்டுக்குள் சென்று அடாவடியில் ஈடுபடுவது போல ஒரு காணொளி வெளியாகியுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் இது தொடர்பாக முருங்கன் போலீஸ் தரப்பில் விசாரித்த போது 3 தினங்களுக்கு முன் மோட்டார் சைக்கிளில் சிலர் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிப்பது போல் மோட்டார் சைக்கிளை செலுத்தி அட்டகாசம் செய்கின்றனர் என மக்களிடம் இருந்து ஒரு அலைபேசி அழைப்பு வந்தது. அதற்கிணங்க போலீஸ் உத்தியோகத்தர்கள் சம்பவ இடத்திற்கு சென்றிருந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் அப்பகுதியால் வந்த மோட்டார் சைக்கிளை வழிமறித்த போது அந்த மோட்டார் சைக்கிள் நிற்காமல் சென்றிருந்தது. அப்போது போலீசார் சந்தேகமடைந்து அந்த மோட்டார் சைக்கிளை துரத்தி சென்ற போது மோட்டார் சைக்கிள் அவரது வீட்டுக்குள் சென்றது. அந்த சந்தர்ப்பத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்றவரை கைது செய்ய முற்பட்ட போது மோட்டார் சைக்கிளையும் கைப்பற்ற முயன்றனர். அந்த சந்தர்ப்பத்திலே குறித்த காணொளி பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை காணொளி எடுத்த தரப்பின் கருத்துக்களை அறிய முற்பட்ட வேளை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், என்ன சார்?
மன்னார் முருங்கனில் போலீசார் வீட்டுக்குள் சென்று அடாவடியில் ஈடுபடுவது போல ஒரு காணொளி வெளியாகியுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் இது தொடர்பாக முருங்கன் போலீஸ் தரப்பில் விசாரித்த போது 3 தினங்களுக்கு முன் மோட்டார் சைக்கிளில் சிலர் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிப்பது போல் மோட்டார் சைக்கிளை செலுத்தி அட்டகாசம் செய்கின்றனர் என மக்களிடம் இருந்து ஒரு அலைபேசி அழைப்பு வந்தது. அதற்கிணங்க போலீஸ் உத்தியோகத்தர்கள் சம்பவ இடத்திற்கு சென்றிருந்தனர்.